லாஸ்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்துட்டு அதான் அந்த சரிவு, இங்கேருந்து தான் அது வந்தது இந்த கல்.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ரூம் இங்கே தாங்க இருக்குது. ரூம் வர்ற வழியிலே நிறைய வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம், நேச்சுரல் ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே உங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நெட் கனெக்ஷனும் இருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ரூம்குள்ளே போயிடலாம். இந்த ரூம்குள்ளே இன்னொரு நல்ல அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு ஸ்மார்ட் லாக்குங்க. அதாவது ஒரு கார்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கார்டு இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு இந்த ரூமையே ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்மார்ட் லாக்குன்னு இதிலே போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒரு கேமரா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கார்டை நீங்கள் அங்கே அட்டாச் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது வந்துட்டு பழைய ரூம்லலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு சுவிட்சு இருக்கும், அந்த லாக்கை உள்ளே சொருகணுன்னே ஆன் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இது அந்த மாதிரிலாம் வந்துட்டு கிடையாதுங்க. ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் நார்மலாக இதிலே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம அடுத்து ரூம்குள்ளே வந்த உடனே வியூ இப்படி தான் இருக்குது. ஸோ வியூவே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். பெட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு ப்ராப்பராக எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு வந்துட்டு சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா? அதை நான் காமிக்கிறேனுங்க. அதை நான் கடைசியாக தான் காமிப்பேன். நீங்கள் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இன்னும் சூப்பராக நல்ல ஸ்மார்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா அது இதில் இருக்குது. ஓகே, இப்போ டிவி கூட பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஹெச்டி டிவியாக கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு டிவி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இந்த டிவி வந்துட்டு டைப் சியில் நம்ம சார்ஜ் அப்படின்றது இதில் போட்டுக்கலாம் இந்த டிவியில். ஓகே, டிவியை நம்ம சார்ஜ் பண்ண போகிறது கிடையாது, நம்ம வந்துட்டு ரிமோட்டை தான் சார்ஜ் பண்ண போகிறோம். அண்டு இங்கே பார்த்தீங்களா, இது சர்ப்ரைஸ்லாம் கிடையாது. ஆக்சுவலி இது நல்லாவே கொஞ்சம் பெரிய பெரிய ஹோட்டலில் கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு ப்ரஷ் இருக்குது. ஸோ ப்ரஷ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல் ஒரே ஒரு சோப்பு இவங்களுடைய வந்துட்டு கம்பெனி பேர் போட்டிருக்காங்க. அண்ட் அதே போல் சீப்பையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளாம் வந்துட்டு நிறைய தடவை சீப்பை போட்டு காலி பண்ணுவோம். பட் இதில் சீப்பு கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கம்பெனி பேர்லேயே ஷாம்புவும் கொடுத்துருக்காங்க. 2 டம்ளர் டீ குடிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கும் டம்ளர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம வந்துட்டு மில்க் பவுட்ரு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எவ்ரிடே. ஸோ அதுக்கப்புறம் தாஜ்மஹாலோட வந்துட்டு டீ இது. அதுக்கப்புறம் நமக்கு சுகரையும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சுகர் ஏன் வந்துட்டு 2 சுகர் இருக்குது. ப்ரௌன் சுகர் ஒன்று, உங்களுக்கு நார்மல் சுகர் ஒன்று இருக்குது. பரவாயில்ல, நல்ல விஷயம். அண்ட் அதே போல் இங்கே வந்துட்டு காஃபி வேணும்னா, ஆனால் ஏதோ அளந்து குடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. இதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம இது வச்சுருக்காங்க, நம்ம வந்து கெட்டில் வச்சுருக்குறாங்க. ஸோ அடுத்தது வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றபடி வேறு எதுவும் இங்கே கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த மிரர்.
இந்த இடத்துல நீங்கள் சேரே சூப்பராக இருக்குங்க. நல்லா மெத்து மெத்து சேரை இழுத்து போட்டு நீங்கள் ட்ரெஸ் சேஞ்சிங் பண்ணுறது பண்ணிக்கலாம். யாராவது வந்துட்டு மேக்கப் பண்ணுறாங்கன்னா அது கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ட்ரா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ட்ராவும். இங்கே ஒரு கபோர்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டில் உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ், திங்ஸ் இதெல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். இங்கேயும் ஒரு வந்துட்டு லாக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நாங்கள் வச்சுருக்கிறோம், அவங்க ஒன்றும் வைக்க. அடுத்தது இங்கே வந்துட்டு உங்களுக்கு துணியெல்லாம் மாட்டுற மாதிரி ஒரு இடம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாங்கள் இங்கே பேக் வச்சுருக்கிறோம். மேலே வந்துட்டு அயன் பண்ணி நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் இதில் வந்து போட்டு வச்சுக்கிறது. நான் உங்களுக்கு வந்துட்டு இன்னொரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இங்கே பார்த்தீங்களா, இது என்ன ரிமோட்டா அப்படின்னு கேட்குறீங்களா? ரிமோட் இல்லைங்க, ஏசி. உங்களுக்கு ஏசி வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் வந்த உடனே என்னடா ஏசி ரூமுன்னு சொன்னாங்க, ஏசியை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு இங்கே பார்க்கக்குள்ளலாம் தெரியுது. அந்த ரூம் பாய் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனார், இங்கே தாங்க ஏசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஆனு, அப்புறம் அதே அழுத்தினீங்கன்னா ஆஃப் ஆகிடும். அப்புறம் டெம்பரேச்சர் வந்து ஹை லோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேன் ஸ்பீடை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது, ஃபேன் ஸ்பீடை அதிகப்படுத்துறது, அதுக்கப்புறம் மேலே கீழே வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல் இங்கே பாருங்கள், சார்ஜர் அடாப்டரையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா பார்க்க முடியுது. சார்ஜ் போடுறவங்க போடலாம். ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் சார்ஜர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நல்ல விஷயம் தான். நம்மளுடைய ஒரிஜினல் சார்ஜர் போடுறது தான் கரெக்டான விஷயம். வேறு என்ன இருக்குது இந்த ட்ராவில்? ஒன்றும் கிடையாதுங்க, எம்டி ட்ரா தான் இது. அடுத்தது இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயிலாம் சொல்கிறேன். இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு மற்ற நார்மலாக இது தான் இருக்குது. இங்கே ஒரு லைட் இருக்குது. லைட்டோட வியூஸே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏசி உங்களுக்கு அங்கேருந்து தான் வரும். அங்கே வள வளையாக இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள், ஏசி உங்களுக்கு இதிலிருந்து தான் வரும். உங்களுக்கு ஏசி ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்தால் வருது. நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஏசியை போட்டாலும் இதில் தான் உங்களுக்கு காற்று எல்லாமே உங்களுக்கு வர்றது மேலே வருதுன்னா. இப்போ நம்ம முதல்ல நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம் திருவண்ணாமலைக்கு? ஸோ முக்கியமானது பார்க்குறோம் பாருங்கள். கண்டிப்பாக அதிர்ச்சி அடிங்க. இங்கே பாருங்க, இந்த வியூ யாருக்கு கிடைக்கும்? ஐயோ பாருங்க வியூஸை. இங்கே இருந்து ஐயனுடைய மலையை பார்க்கறதுக்கு, கோவில் மலையை பார்க்கறதுக்கு அடடடடடா எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த வியூக்காக தான் இதை பார்த்த உடனே இந்த ரூமை நான் அவங்க புக் பண்ணணும்னு சொன்னது இந்த ஒரு வியூக்காக மட்டும்தாங்க. ஆக்சுவலி இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஜஸ்ட் எதுவுமே பண்ணல. இப்போ நான் ஓப்பன் ஆகிடும். இப்போ திறந்துச்சுங்களா? இப்போ நம்ம லாக் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்ம லாக் பண்ணிட்டோம். ஓப்பன் ஆகாது, என்ன பண்ணாலும் ஓப்பன் ஆகாது. நீங்கள் இந்த ஒரு கார்டை இங்கே வச்சா பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான். ஸோ உள்ளே வந்துட்டு நீங்கள் லாக் பண்ணிங்கன்னா அது வேறு, ஆனால் வெளியில் வந்துட்டு லாக் பண்ணிங்கன்னா அது வேறு. ஆனால் அது எப்படின்னு தான் என்னால் கெஸ் பண்ணவே முடியல. நம்ம அது எப்படி சென்சார் பண்ணுதுன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ நம்ம வெளியிலேருந்தும் இதே மாதிரி தான் லாக் பண்ணோம், ஆனால் திறக்க முடியல. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு வெளியிலேருந்து அதை திறக்க முடியாது, உள்ளேருந்து தான் வந்துட்டு ஆப்ரேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த இடம் நான் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்துட்டு மற்ற இது மாதிரி சுவிட்செல்லாம் கிடையாதுங்க. இதுக்குள்ளே ஏதோ சென்சார் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கார்டை இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இங்கே பாருங்கள், இப்போ லைட்டு கிட்ட எல்லாமே எரியும்.
இன்சர்ட் பண்ணியும் நமக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் எடுத்துக்குதுங்க. அதை எடுத்துக்கிட்டு அப்போ தான் ஃபேனு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன் ஆக ஆரம்பிக்குது. பட் இங்கே நிறையா டிசைனுக்காக வந்துட்டு நிறையா பிக்சர்லாம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. வால்பேப்பர் ஒட்டியிருந்தாங்க, நிறைய ஆர்ட் எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்கவே மைண்டுக்கு ரொம்ப காமாக இருந்துச்சு, ரொம்ப வந்துட்டு பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
இப்போ நம்ம பாத்ரூம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ பாத்ரூம் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பாத்ரூம் இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. ஸோ அதே போல் ஹாட் வாட்டரும் வரும்னு சொல்லியிருக்காங்க. டவலெல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க பாருங்க, டவல் இருக்குது. எங்கேயாவது நமக்கு அந்த தூசு குப்பை ஏதாவது இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ மேலே தான் ஹாட் வாட்டர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், இங்கேயும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஹாட் வாட்டர் நமக்கு கோல்ட் வாட்டர் இது ரெண்டுலேயுமே இருக்குது பாருங்க. கோல்ட்னா நார்மல் வாட்டர் தான் வரும். ஸோ மற்றபடி சூப்பராக இருக்குது, நீட்டாகவே இருக்குது. பாத்ரூம் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இது பாத்ரூம் டூரெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு ஏன்னா நம்ம ஒரு ரூம் புக் பண்ணுறோம்னா அப்போ கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அதுக்காக தான். ஸோ இங்கே ஒரு டஸ்ட்பின் ஒன்று வச்சுருக்குறாங்க. ஸோ நல்லா தான் இருக்குது இதுவும்.
ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். வெளியில் வந்து பார்த்தா மழை இப்படி ஊற்றுதுங்க. என்னடா அது திருவண்ணாமலை நம்ம வந்தாலே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை மழை பெஞ்சு பயங்கரமாக இதாச்சு இல்லைங்களா, தண்ணி அதாவது மண்ணெல்லாம் சரிஞ்சிருச்சுல, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இங்கே மழை பெய்யக்குள்ளே அப்படி தான் மழை பெஞ்சுது. கார் பார்க்கிங் நல்லா பெருசாக இருக்குது, அதனால் ஓகே. அடுத்தது நாங்கள் ஆட்டோவில் ஏறிட்டோம். ஆட்டோவில் ஏறினதுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் கார்லலாம் உள்ளே போக முடியாது. ஆட்டோ வந்துட்டு நமக்கு 4 கோபுர வாசலில் ஏதாவது ஒரு வாசலில் நம்மளை வந்துட்டு இறக்கி விட்டுருவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி. நம்மெல்லாம் வந்துட்டு நான் முதல்ல நினச்சிட்டு இருந்தேன் சென்னை மட்டும்தான் தண்ணியில் மாட்டுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் வெளியில் ஒவ்வொரு ஊராக போகக்குள்ற அங்கே மழை பெய்யிறப்ப பார்க்குறேன். கோயம்புத்தூர்லேயும் பார்த்தேன், நான் வந்துட்டு திருவண்ணாமலையிலையும் பார்த்தேன், வெளியூரில் சேலம் இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தாலும் அங்கங்கே தண்ணி தேங்குறதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. சென்னை மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் இந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்களேன்.
கோவில் வாசலில் அண்ணன் இறக்கி விட்டுட்டாரு. கோவில் வாசல்ல இருந்து நாங்கள் அப்படியே பாருங்கள், கோவிலை பார்த்து நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக போகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு மணி 6:15 ஆச்சு. இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. காலையில் நல்ல காற்றுங்க. அதாவது மலையிலேருந்து தொடங்கி நமக்கு ஃபுல்லாக ரூம்குள்ளே அந்த காற்று வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்களேன், இது ஆடிக்கிட்டே இருக்குது. அவ்வளோ காற்று, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. சரி, ஓகே கைஸ், அதாவது நம்ம நேற்று கோயிலுக்கு போகணுன்னு யோசித்தோம். பட் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு சரியான மழை பெஞ்சதுனால சுத்தமாக நம்மளால் போக முடியல. அண்டு கோவில்லையும் வந்துட்டு நமக்கு நட சாத்திட்டாங்க. 8 மணிக்கே நட சாத்திட்டாங்க. நான் இது வரைக்கும் 8 மணிக்கு கேள்விப்பட்டதில்லை. இன்டர்நெட்டில் செக் பண்ணி பார்க்கக்குள்ளேயும் 9 o'clock தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே போய் ஆட்டோக்கார அண்ணன்ட்டெல்லாம் கேட்டேன், அவங்களும் 9 o'clock தான் சொன்னாங்க. நமக்கும் கோயிலுக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு அப்படின்றது இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸுக்கு நமக்கு ஆட்டோ சார்ஜஸ் எவ்வளோ பண்ணாங்கன்னா 200 ருபீஸ் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே தெரிஞ்சவங்கள்ட்ட செக்யூரிட்டி என்ன சொன்னாங்க, செக்யூரிட்டி அதாவது கீழே தெரிஞ்சவங்க இருக்காங்க, நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ணி பேசி அதுக்கப்புறம் எங்கிட்ட கொடுத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸோ 200 ரூபா வந்துட்டு கேட்டாங்க. வீட்டை அதாவது ரூம் கிட்டேயே வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அடுத்தது நம்ம அங்கேருந்து ரிட்டன் வர்றதுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சிங்க. 250 300லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சொல்லி கேட்டோம், வந்ததே 200 தானே, அதுக்காவது வாங்க அப்படின்னோம். அப்புறம் மழையும் வந்துட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் அந்த மழை பார்த்துருப்பீங்க, எதுக்காக இங்கே வந்தால் மட்டும் இவ்வளோ கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீக்குதுன்னே தெரியலைங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் வரக்குள்ளையும் இதே தான் நடந்தது, இந்த டைமும் இதே தான் நடக்குது. ஐயா வந்துட்டு காலையில் வா அப்படின்றாரு போல், எதுக்கு அறக்க பறக்க வந்துட்டுக்கிற, காலையில் பொறுமையாக வந்து பாருன்ட்டாரு போல். ஸோ அதனால் ரிட்டனும் நாங்கள் வந்துட்டோம். ரிட்டன் வந்துட்டு அப்புறம் பக்கத்தில் கடை இருந்துச்சு, அங்கே போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு நாங்கள் வீட்டில் வந்து நைட்டு ரூமில் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோம், லைக் அப்படியே டயர்டாக இருந்துச்சுங்க. ஆல்ரெடி வந்துட்டு இதுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தோமா, ஸோ ஊருக்கு குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தோம். அதுவே பயங்கர டயர்டாகிடுச்சு. அப்படியே வந்துட்டு ஃப்ளாட்டு தூங்கியாச்சு. ஆனால் நிறையா இருந்துச்சு, நல்லா டிவி நல்லா இதுவாக இருந்துச்சு, இன்டர்நெட் ஆக்சஸ்லாம் இருந்துச்சு. அது இல்லாமல் வந்துட்டு ஃப்ரீ ஒய்ஃபைலாம் கொடுத்துருக்காங்க. அந்த மெனு கார்டு லிஸ்ட்டு வந்துட்டு நான் கீழே இப்போ போவேன், நான் போய் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து காமிக்கிறேன் நான். அதில் தான் ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயிலை பாருங்கள். ஆக்சுவலி வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இதை விட ராயல்லாம் இருக்கும். பட் நம்ம வந்துட்டு ஒரு பட்ஜெட்டில் இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்துட்டு இவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படின்றது தான் எனக்கு ஒரு ஆச்சரியம். ஆனால் இதில் இன்னொரு வந்துட்டு ஒரே ஒரு டிசப்பாயிண்டட் இருக்குது, அதையும் என்னன்றதை பொறுமையாக பாருங்கள். நான் இப்போ என்ன பண்ணுறேன், காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சாச்சு, நேரமாக 6:15 ஆச்சு. அநேகமாக 7 மணிக்குள்ளே கோயிலுக்குள்ளே போயிடுவோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் காமிக்கிறேன் நான். அந்த ரிசிப்ட்டு என்ன வந்துட்டு ஒரு ஆச்சரியமான விஷயம், என்ன ஒரு ஷாக்கிங் விஷயம் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு நன்றி. இருங்க, நான் இப்போ போய் எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
ஆட்டோவில் நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் வந்துட்டு ஆட்டோ புக் பண்ணியாச்சு. ஆட்டோ வாசல்லே வந்துட்டு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க சொல்லி வச்சாலே உங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயுமே வருவாங்க. இந்த அட்ரஸையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலி ஆட்டோவில் போகக்குள்ள இந்த அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். இந்த மண் சரிஞ்சுதுன்னு சொல்கிறாங்களேண்ணா, இந்த 40 டன்னில் கல் சரிஞ்சுதுன்னு சொல்கிறாங்களே, 40ஓ 100ஆ அந்த ஒரு கல் எங்கண்ணா வந்தது அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்புறம் தான் இந்த சந்து வழியாகவே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்து சந்தாக எங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சிருந்தார். ஏன் இந்த மாதிரி சந்து சந்தாக போகிறாருன்னா, ஆக்சுவலி நம்ம காலையில் டைமில் நம்ம சீக்கிரமாக போக முடியாது, கோவில்கிட்ட டிராஃபிக் அதிகமாக ஆகிடும். அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இப்படி பின் வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம 4 கோபுரம் இருக்கோம், 4 கோபுரம் வழியாக நம்ம எப்படி வேணால் உள்ளே போகலாம். அதனால் இந்த கோபுரத்து வழியாக எனக்கு வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போனார். இங்கே பாருங்கள், ஆட்டோவில் போகிறதுக்கே கொஞ்சம் அட்வென்ச்சராக தாங்க இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் சாயிற மாதிரி இருக்குது, மேட்டில் ஏற மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது நடந்துச்சு. ஆக்சுவலி இந்த வெயிட்டை தூக்குறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா, எவ்வளவோ ஜேசிபி எவ்வளவோ பொக்லிங் எல்லாமே வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை அவங்களால தூக்கவே முடியலையாம். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு வண்டியை வர வச்சு 40 டன்னு, 40 டன்னா 40,000 கிலோ இருக்கக்கூடிய வெயிட்டை அது வந்துட்டு 100 டன்னுக்கு மேலே எடுக்குமா, அதாவது 1,00,000 கிலோவுக்கு மேலே தூக்குமா. அந்த ஒரு மெஷினை எடுத்துகிட்டு வந்து தான் அந்த கல்லை வந்து எடுத்தாங்களாம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கெல்லாம். கோவில்கிட்ட வர்றதுக்கே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ பேர் இறந்ததை பார்க்கக்குள்ளேயே எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டார் அண்ணன். எனக்கும் அந்த கஷ்டம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கோவிலில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வழியிலாவும் வந்திருக்குது கல், அதுக்கப்புறம் இன்னொரு வழியாகவும் இருக்குங்க. இது இந்த அங்கே பாருங்கள், இந்த மாதிரி வழியிலையும் வந்துட்டு கல் வந்திருக்கு. ஒரு வழியாக கோவிலுக்கு வந்தாச்சு. ஆனால் கோவிலுக்கு வந்தும் ஐயனை பார்க்கவே முடியலைங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தான் வந்துட்டு பௌர்ணமி காலையில் ஆரம்பிக்கும். ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ரொம்ப க்யூ பயங்கர லென்த்தாக நின்றுட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட அனுமார் வால் மாதிரி அவ்வளோ பெருசு. மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா கார் வேறு வந்துட்டு ரொம்ப அழுக்கு சேரும் சகதியுமாக இருந்தது. அதை நம்ம வந்துட்டு அண்ணன்ட்ட சொல்லியிருந்தேன், செக்யூரிட்டி அண்ணன்ட்ட சொல்லியிருந்தேன், கழுவி தரேன்னு வந்து சொல்லியிருந்தார். காற்றுக்கு மட்டும் குறவில்லைங்க, செம்ம காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இதோ வண்டி அண்ணன் தான், செக்யூரிட்டி அண்ணன் தான் வண்டி வந்து கழுவி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. 200 ரூவா கேட்டார். சரி ஓகேன்ட்டேன். நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுங்க, அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்ட்டாரு. கேன்டீன் கூட ஃபுல்லாக ஏசிங்க. காலை உணவு மட்டும்தான் இங்கே காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. அது இன்க்ளூடிங் உங்களுக்கு பில்லுலேயே ஆட் ஆகி வந்துடும். இங்கே பாருங்க, இட்லி வடை. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் டயட்டில் இருக்கேன், டயட்டில் என்ன தான் இருந்தாலும் இது செம்ம சூப்பராக இருந்துச்சு. கேட்டு வாங்கி சாப்பிட்டேன் பூரி எல்லாமே. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இங்கே வந்தேன்னா நான் இங்கே தாங்க புக் பண்ணுவேன். எதனாலனா சாப்பாடே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆட்டோவுக்கெலாம் வந்துட்டு நமக்கு 200 ரூவா சார்ஜஸ் பண்ணுறாங்க, அவ்வளவுதாங்க. ஸோ நான் இன்னும் வந்துட்டு ஒரு 4 ஹவரில் ரூமை வந்துட்டு வெக்கேட் பண்ணிவிடுவேன். அடுத்தது இது மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும், இன்னும் பட்ஜெட்டில் நல்ல ரூம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வீடியோ வேணும்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கார் வீடியோ மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறையா பயனுள்ள இன்ஃபர்மேஷன். ஏன்னா கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு கார் பார்க்கிங்கோட வந்துட்டு இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை தேடிட்டு கிடக்கணும். அதனால தான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களை எங்கேயாவது கோயிலுக்கு வரணும், அதாவது திருவண்ணாமலைக்கு கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணி கொடுங்க. அது ரூம் புக் பண்ணணும், கம்மியான ரேட்டில் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா. அப்புறம் இன்னும் நிறையா வீடியோ இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். அந்த மலை சரிவெல்லாம் பாருங்கள், அங்கே லாஸ்ட்டில் தெரியுது இல்லைங்களா? எனக்கு வந்துட்டு அந்த ஆட்டோக்காரன் தான் சொன்னார், இந்த லாஸ்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்துட்டு அதான் அந்த சரிவு, இங்கேருந்து தான் அது வந்தது அந்த கல். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஓகே கைஸ், பாய். இது ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க, நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் போனேன் கூகுளில். ஹோட்டல் ராயல் இன் அப்படின்றது தான் இதனுடைய பெயர். இது முழுக்க முழுக்க வந்துட்டு நான் சர்ச் பண்ணி போனது தான். ரேட்டிங் சூப்பராக இருந்ததுனால தான் இங்கே போனேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது இவங்க கிட்டத்தட்ட ஒரு 4 வேரியண்ட்டில் ரூம் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸ்டாண்டர்டு, அப்புறம் டியூலக்ஸு, அதுக்கப்புறம் சுப்பீரியர், இந்த மாதிரி விஷயங்களில் கொடுக்குறாங்க. அப்புறம் சூட் ரூம் அப்படின்ற மாதிரியும் கொடுக்குறாங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2800 ரூபா வந்துட்டு ஸ்டாண்டர்டில் வருது. நான் புக் பண்ணது என்னமோ 2800 தான். டியூலக்ஸ் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3920 ரூபா இன்க்ளூடிங் டேக்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். சுப்பீரியர்லேயும் உங்களுக்கு 50-40, கிட்டத்தட்ட சூட் ரூம்லேயும் உங்களுக்கு 61-60, அதாவது வந்துட்டு 66,160 ரூபா வந்துட்டு வருது. இது எல்லாமே ஆக்சுவலி நான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இதில் ரூம் புக்கிங் எல்லாமே check in 2 PM, check out 12 PM அப்படின்றது தாங்க. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் 12 ஹவர் தான். நீங்கள் எப்போ இதில் வந்தாலும் சரி 12 ஹவரில் ரூம் வெக்கேட் அப்படின்றது பண்ணிடணும். அதுதான் எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. எல்லாமே ஓகே, இவங்க ஒரு 3500 வச்சு கூட இவங்க ஒரு 24 ஹவர்ஸ் கொடுத்துருக்கலாம். நான் நினச்சேன் இவங்க பௌர்ணமி அப்படின்றதுனால தான் இதை பண்ணுறாங்கன்னு யோசித்தேன். ஆனால் கிடையாது, இவங்க எப்போவுமே ஸ்டேபிளாக 12 ஹவர் மட்டும்தான் வைக்கிறாங்க. மறுபடியும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு 12 ஹவர் கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் ஒர்த்து சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு 24 ஹவர்ஸ் அப்படின்றது எப்படி இருக்குது, இதில் 12 ஹவர் அப்படின்றது எப்படி இருக்குது, எல்லாமே ஓகே. பட் இந்த 12 ஹவர் தான் ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டட் பண்ணிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா பெட்டு வேணும்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 1000 ரூபா கொடுத்தாலே போதும், இதுவும் வந்துட்டு ஜிஎஸ்டி எல்லாமே உள்ளேயே வந்துடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அண்ட் அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் அப்படின்றது ரூமில் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஒய்ஃபை வருது, 24/7 வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் அவைலபிளாக இருக்கிறாங்க. நானும் நைட்டு ஒரு 11:30க்கு டீ கேட்டேன். டீ தூள் வந்துட்டு அந்த டீ டிப்பை வந்துட்டு கேட்டிருந்தேன் நான். தாஜ்மஹால் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அண்ட் அதே போல் ஹாட் வாட்டரும் 24 ஹவர்ஸ் அவைலபிள் தான். ஒரு சில இடங்களில் வந்துட்டு ரூம்பு வேறு மாதிரி இருக்கும் ஃபோட்டோவில், உள்ளே வந்து பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். பட் இவங்க அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா விஷயங்கள். பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்துட்டு காம்ப்ளிமெண்டரியாக 8லேருந்து 10க்குள்ளார. ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வந்துட்டு 8:30 மணி ஆக்கி விட்டாங்க.
8:30லேருந்து 10 அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு பஸ் ஸ்டாண்டு நியர்பை இருக்குது, கோவிலும் நியர்பை இருக்குது. நீங்கள் எந்த கோபுரத்து வழியாகவும் இதில் வந்துட்டு போகலாம். அதிகமாக ராஜகோபுரத்தை வந்துட்டு உங்களால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. அந்த கோபுரம் வழியாக வந்துட்டு போகலாம். ஏர் கண்டிஷனர் சூப்பர், செம்மையாக இருக்குது. டிவி சூப்பர், எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்குது. ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணதுனால என்னால் ஐயனை போய் பார்க்கவே முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நான் போவேன். அதில் இந்த ரூமை புக் பண்ணுறேன்னா இல்லை வேறு ஹோட்டல் புக் பண்ணுறேன்னான்னு தெரியல. நான் வந்துட்டு 2800 செலவு பண்ணேன். ஆக்சுவலி வண்டிக்கு வந்துட்டு ஆட்டோவுக்கு வந்துட்டு 800 ஆச்சு. அப்போ 2800 ப்ளஸ் ஒரு 800 போட்டிங்கன்னா 3600 வருது. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ஒரு 500 ஆச்சு. நைட்டு வந்துட்டு வெளியில் சாப்பிட்டோம். அதில் ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 4300 வரைக்கும் இந்த ஒரு ட்ரிப்பில் செலவாயிட்டிருக்குங்க. நான் இன்னும் பட்ஜெட்டில் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ எப்படி வியூஸ் போகுதுன்னு பார்த்துட்டு வீடியோ அப்படின்றத மேக் பண்ணி கொடுக்குறேன். பாய். மறக்காமல்.